Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இவர்களுக்கு நம் உணவு வைத்தாலே போதும், நம் வாழ்க்கையில் பாதி கஷ்டங்கள் தீரும். அது யார், எப்படி உணவு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டம் பின் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதற்கான தீர்வை நம்ம வெளியில் தேடாமல் நம்மளால் முடிஞ்ச இந்த எளிய 3 பேருக்கு உணவு நம்ம வச்சாலே போதும், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பாதி கஷ்டம் குறையும். உங்கள் வாழ்க்கையில் வீண் விரைய செலவு ஆகுது, பணம் வந்த வேகத்தில் செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, வருத்தப்படுறீங்க அப்படின்னா கட்டாயம் தெருநாய்களுக்கு உணவு கொடுங்க. தெருநாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவு வைங்க, நீர் வைங்க, ஒரு 3 ரூபா பிஸ்கட் வாங்கி போடுங்க. தினமும் இது அன்றாடம் தினமும் செஞ்சுட்டு வரணும். ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு கடனே குறையில, எனக்கு விரைய செலவு வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. தினமுமே அது பகலில் நீங்கள் செஞ்சாலும் சரி, இரவு செஞ்சாலும் சரி, தினமுமே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு போகும்போது ஒரு 3 ரூபா பிஸ்கட் 2-3 வாங்கிட்டு போங்க. உங்கள் தெருவில் உள்ள நாய்களுக்கு போடுங்க. நாய்களுக்கு உணவு வைப்பதினால் கட்டாயம் விரய செலவு அப்படிங்கிறது குறையும். ஒருத்தவங்க வாழ்க்கையில் விரய செலவு குறைஞ்சாலே என்ன ஆகும்? அடுத்தடுத்து காசு சேர ஆரம்பிச்சிடும். காசு சேர்ந்தால் கடன் பிரச்சனை குறையும். அடுத்தடுத்து உங்கள் செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நாய் வந்து குறுக்க குறுக்க வந்துடுது, அதனால் வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னு தொடர்ந்து அந்த மாதிரியே தான் அடிக்கடி அவங்களுக்கு ஆகும். அது போல் நடக்குது உங்களுக்கு அப்படின்னா அஷ்டமியில் காலபைரவரை போய் வணங்குங்க. தெருநாய்களுக்கு இதே போல் கட்டாயம் உணவு வைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது வரும். இரண்டாவதாக காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது உங்கள் உணவு வைக்கிற முறைகளில் இருக்குது. நீங்கள் தினமுமே சாதம் வடித்து அதை வந்து நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி எடுத்துகிட்டு போய் வச்சிங்க அப்படின்னா அது உங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை கிடைக்கும். இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை, அதனால நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், அதனால் எப்போதும் போல் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு போகும்போது கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அதில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் அதில் வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடி முன்னோர்களுக்கு, நம்ம குடும்பத்தில் வாழ்ந்த மூத்தவர்களுக்கு கொஞ்சம் உணவு வைத்த பிறகு சாப்பிடுவது அப்படிங்கிறது நம் பாரம்பரியமானது. அதனால் நீங்கள் என்னங்க இதுக்காக நாங்கள் தினமும் என்ன சாப்பாடு வந்து உப்பு உரப்பில் பார்க்காம வச்சோம்னா நாங்கள் என்ன செய்கிறது? ஒரு நாள் உப்பு கூட போச்சு கம்மியாக போச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. தினமுமே இது ஒரு இதாகவே வச்சுருந்தா எங்கள் வீட்டில் எல்லோரும் சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் சமைக்கிற உணவு உப்பு காரம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி சாதம் குழம்பு எல்லாம் ஊற்றி ஓரமாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோங்க. நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு கூட அந்த சாப்பாடை கொண்டு போய் நீங்கள் மாடியில் வச்சுருங்க.
காகம் எந்த இடத்துல உங்கள் வீட்டுக்கு வருதோ அந்த இடத்துல வச்சுருங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்ரு சாபம் நீங்கும். பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கும். இது போல் நீங்கள் பித்ரு சாபம்லாம் இருக்கிற வீட்டில் தான் இந்த குழந்தை பாக்கியம்லாம் இல்லாமல் இருக்கிறது, ஊனமுற்ற குழந்தைகள்லாம் பிறக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பித்ரு சாபம், முன்னோர்களின் சாபம், அடுத்தது குலதெய்வ சாபம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் இது போன்ற அமைப்புகள் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து காகத்திற்கு சாதம் வைக்கும்போது கண்டிப்பாக இதில் இந்த சாபங்கள் விலகி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவதாக பசுவிற்கு உணவு வைக்க வேண்டும். பசு அப்படிங்கிறது அனைத்து தேவர்களும் அனைத்து கடவுள்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு புனிதமான உயிர். அந்த உயிருக்கு நம்மளால் முடிஞ்ச உணவு தானம் அப்படிங்கிறது கொடுக்குறோம். ஒவ்வொரு அமாவாசையிலும் தாய் தந்தையருக்கு திதி கொடுப்பவர்கள் உணவு தானம் கொடுப்பாங்க பசுவிற்கு. அது மட்டும் இல்லை, குறிப்பாக ஒரு 5 பொருள் கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த அமாவாசை திதிகளில் செய்கிறது நம்ம முன்னோர்களை சாந்திப்படுத்த பிறகு நம்ம தேவர்களின் கடவுள்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பசுவிற்கு உணவு கொடுக்குறோம். ஆனால் மற்ற நாட்களிலும் எல்லா நாட்களிலுமே நமக்கு தேவர்கள் அனைத்து கடவுள்களோட ஆசீர்வாதமும் நமக்கு தேவை. அதனால அன்றாடம் தினமுமே பசுவிற்கு உங்களால் முடிஞ்ச ஒரு வாழைப்பழமோ இல்லை உங்களுக்கு வந்து தினமும் எங்களால் போக முடியல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது பசு மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு 1 கிலோ புண்ணாக்கு வாங்கி கொடுத்துருங்க. இல்லை ஏதோ ஒரு பொருள் பசு என்ன சாப்பிடுமோ அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க, அவங்க அதை போட்டுக்குவாங்க. ஏதோ உங்களால் முடிந்ததை அதை செய்து பாருங்கள். அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதும் இருந்து கொண்டே இருக்கும். இது அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு முறை தான், எல்லாராலையும் செய்ய முடியும். இதுக்காக நீங்கள் பெரிய பணம்லாம் செலவு பண்ணுற அவசியமும் இருக்காது. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது வெயில் காலம், உங்களால் முடிஞ்சது தண்ணீர் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீர் வந்து உங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ வச்சுருங்க. ஏதோ வாயிலா ஜீவன்கள் வந்து குடிச்சிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த எளிய எளிய தானங்களில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் நிகழ்வதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். வேணால் குறித்து வச்சுக்கோங்க, இந்த நாளில் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 48 நாள் குறிச்சிக்கோங்க. 48 நாள் கழித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்களோ இந்த நாளில் உள்ள சந்தோஷத்தை விட 48 நாள் கழித்து அதிக சந்தோஷமாக இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.